யோகா என்பது அரிய கலை, அனைவரும் கற்று பயனடைய வேண்டும் என தென்னிந்திய யோகாசன போட்டியை காஞ்சிபுரத்தில் துவக்கி வைத்து காஞ்சிபுரம் எஸ் பி சண்முகம் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். காஞ்சிபுரம் ஸ்ரீ நாராயணகுரு யோகா நிலையம், காஞ்சிபுரம் மாவட்ட அமைச்சூர் யோகா சங்கம் மற்றும் தேசிய யோகா கூட்டமைப்பு சார்பில் காஞ்சிபுரத்தில் தென்னிந்தியா யோகாசன போட்டி காஞ்சிபுரம் தனியார் திருமண மண்டபத்தில் நாராயணகுரு யோகா மைய தலைவர் யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம், அதிமுக பிரமுகர் வள்ளிநாயகம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். விழா துவக்க நிகழ்ச்சியாக ஸ்ரீ நாராயணகுரு யோகா மைய மாணவர்கள் பல்வேறு சாகச யோகாசனங்களை விருந்தினர்களுக்கு செய்து காட்டி அசத்தினர். இதனைத் தொடர்ந்து கேலோ இந்தியா போட்டியில் இடம்பெற்ற மாணவர்களை விழாவில் வாழ்த்தி சிறப்புரையாற்றிய எஸ் பி சண்முகம், யோகா என்பது அரிய வகை கலை எனவும் அதை அனைவரும் பயின்று உடல் நலம் பேண வேண்டும் எனவும், கல்விக்கு விளையாட்டுத்துறை உதவுவது போல் யோகா போட்டிகள் கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கும் எனவும், யோகா பயில்வான் மூலம் மனநிலை, உடல் நலன், கல்வி என அனைத்திற்கும் உதவும் என்பதால் வயது வித்தியாசம் இன்றி அனைவரும் கற்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இன்று நடைபெறும் யோகாசன போட்டியில் ஒன்பது பிரிவுகளின் கீழ் மூன்று வயது முதல் முப்பத்து ஆறு வயதிற்கு மேல் என அனைத்து தரப்பினரும் போட்டியில் பங்கு பெறும் வகையில் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. முப்பதுக்கும் மேற்பட்ட யோகா நடுவர்கள் பங்கு பெற்று உத்தனாசனம், மக்சாசனம், தனுராசனா, சக்ராசனா, பூர்ண தனுராசனா, பாத ஹஸ்தாசனம் உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட ஆசனங்களை மேற்கொண்டு வெற்றியாளர்களை தேர்வு செய்வர். இந்த போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திர, தெலுங்கானா, கர்நாடகம், கேரளா, பாண்டிச்சேரி, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் இருந்தும் ஆயிரத்து இருநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்க உள்ளனர். துவக்க விழா நிகழ்வில் மாவட்ட உடற்கல்வி ஆய்வர் முத்துவேல், தனியார் பள்ளி தாளாளர் அறிவுகனல், வேலம்மாள் பள்ளி முதல்வர் சுரேஷ்குமார், தேசிய யோகா கூட்டமைப்பு தலைவர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Medal in Khelo India. Come to the stage, both of you. Sudarshana Priyan, Surya Prakash, Sahana.